அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். ஓர் இடத்தில் துளியாக இருந்த நான் நதியாகி நகர்கின்றேன் என் வாகை தமிழ்ச்சங்கத்தினால். இந்த சிறு விதையின் வளர்ச்சிக்கு நீராகவும் வேராகவும் இருப்பது என் வாகை தமிழ்ச்சங்கம். நொடிப்பொழுதும் சோராது, சோம்பல் என்னில் சேராது. ஒவ்வொரு மணித்துளியும் தேனீயைப் போல் என்னை சுறுசுறுப்பாக்குகிறது தேனினும் இனிய என் வாகை தமிழ்ச்சங்கம். என் உணர்வுகளை எல்லாம் கருத்தாக்கி என் உயிர் கலந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன் என்னோடு அங்கமான என் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு. சின்னஞ்சிறு சிட்டை போல் சிறகடித்து கொண்டிருந்த நான் வானளந்து பறக்கின்ற வல்லூரை போல் உணர்கின்றேன் என் வாகை தமிழ்ச்சங்கத்தில் இணைந்த பிறகு. எங்கோ ஓர் குக்கிராமத்தில் குடத்திற்குள் வைத்த விளக்காய் இருந்த என்னை போன்ற எண்ணற்ற மாணவ செல்வங்களை எல்லாம் குன்றின் மேலிட்ட விளக்காய் மாற்றிய என் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் இச்சங்கத்தினை கைமாறு கருதாது அர்ப்பணிப்பு சிந்தனையுடன் நெறிப்படுத்தி வழிநடத்துகின்ற சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களான என் சகோதர சகோதரிகளுக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வான் உயர்ந்து தமிழ் ஆள்க, என் வாகை தமிழ்ச்சங்கமே நீ வாழ்க. நன்றி.